வாப்பா, நாளைக்கு எங்க ஸ்கூலு லீவு.
ஏன்? நாளைக்கு எந்த ஹாலிடேவும் இல்லையே, எதுக்கு லீவு உஸ்மான்?
நம்ம ஊரு கந்திரிக்கு லீவாம்.
ஓ, லோக்கல் ஹாலிடேவா?
அப்போ நாளைக்கு நாமளும் கந்திரிக்கு போவோமா வாப்பா?
உங்க வாப்பா தானே, கூட்டிக்கிட்டு போயிட்டாலும் உலகமே அழிஞ்சிரும்.
அட என்ன நீ இப்படி சொல்ற? தர்ஹா வழிபாட்டுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்?
புள்ள ஆசைப்படுறான்ல, போயிட்டு வரலாமே.
ஆமா வாப்பா, கந்திரிக்கு போகலாம்.
இல்ல உஸ்மான், கபரு வழிபாடு இஸ்லாத்துல இல்லாதது. அல்லாஹ் அல்லாதவர்களை அவனுக்கு இணையாக பிரார்த்தித்தவனாக மரணித்தவன் நரகம் புகுந்து விட்டான்னு நபி சொல்லி இருக்கிறாங்க. நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைப்பதை மன்னிக்கவே மாட்டான். இது அல்லாத பாவத்தை தான் நாடியவருக்கு மன்னிப்பான். எவன் ஒருவன் அல்லாஹுவுக்கு இணை வைக்கின்றானோ அவன் நிச்சயமாக வெகு தூரமான வழிகேட்டில் ஆகிவிட்டான்னு அல்லாஹ் குரான்ல சொல்றான்.
வாப்பா, இணை வைப்புன்னா என்ன வாப்பா?
அல்லாவுக்கு இணையா இன்னொருத்தர்கிட்ட உதவி தேடுறதுதான் இணை வைப்பு. எதுக்காக அல்லாஹ் நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்த தூதரா அனுப்புனான்னு தெரியுமா? மக்கத்து குறைசிகள் அல்லாவை ஏத்துக்காம இல்ல, அல்லாஹ் கிட்ட சிபாரிசு பண்ணுவாங்கன்னு அவங்களோட முன்னோர்களான லாத், உஸ்ஸா, மனாத்து இப்படி பல சிலைகளை வணங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதை தடுக்கதானே நபிய அல்லாஹ் அனுப்புனான். அந்த நபியோட சுன்னத்தை ஃபாலோ பண்றேன்னு மக்கத்து குறைசிகள் செஞ்சத்தையே நாமளும் செய்யறது தப்பில்லையா?
ஆமா வாப்பா, உண்மைதான். நான் இனிமேல் தர்ஹாக்கு போக மாட்டேன்.
Very good.